இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven அதில் வந்து இன்னைய ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறதான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு நடந்துகிட்ருக்கு. சில பேரண்ட் வந்து நேற்றே வந்துட்டாங்க, இன்றைக்கி சில பேரண்ட் வர போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து விக்ரம், அர்ச்சனா அண்டு விஜய், விஜய் வர்மா, அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தர் வந்து பூர்ணிமா, இவங்களுடைய பேரண்ட்டெல்லாம் வந்திருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே ப்ரோமோ ஒன்னில் யாரை காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்சனுடைய அப்பாவை காட்டுறாங்க. நம்ம ரொம்ப அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். அவர் வந்து தன்னுடைய பிள்ளைக்கு என்னென்னலாம் அட்வைஸ் பண்ண போகிறாரு, எப்படியெல்லாம் பேச போகிறாரு, எப்படியெல்லாம் வச்சு செய்ய போகிறாரு அப்படின்றது தான் ஆர்வ ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கோம். அது மாதிரி நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இப்போ நிக்சனுடைய அப்பா வராரு, எல்லாரும் கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கேட்குறாரு, வந்து என்னப்பா இங்கேயாவது சீக்கிரம் எழுந்திருக்கிறியா, திருந்துறேன்னு சொன்னியே திருந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவன் வந்து அடங்கவே மாட்டான் போல இருக்கு. அதாவது வீட்டுக்கு அடங்காதது ஊரில் தான் அடங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி அதையே அவரே சொல்கிறாரு. நல்லா வச்சு செய்தீங்க, ஏன்னா இங்கேயாவது நாய் குரைக்குது, இவன் எந்திரிக்கலை அப்படின்னா, இவன் வீட்டில் இருந்தான்னா ஏழு மணி ஆனால் கூட நாயெல்லாம் குரைக்காது, வேறு வழி இல்லை, நம்ம என்ன பண்ணுறதுன்னு இவனும் திருந்துவான் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்தோம். ஆனால் இவன் திருந்துற மாதிரி தெரியல. ஆனால் நீங்களாம் ரொம்ப நல்லா வச்சு செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்சனுடைய அப்பாவே நிறைய விஷயங்களை வச்சு செய்தார். நிறைய விஷயங்கள் பேசினார். கேப்டன்சி டாஸ்க் கொடுத்து நல்லா வச்சிங்க, வச்சு செய்தீங்க, நீங்களும் சரி பிக் பாஸும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் நம்ம எதிர்பார்த்தது என்னென்னா, பெண்கள்கிட்ட எப்படி வந்து தரக்குறைவாக நடந்துக்க கூடாது அப்படின்றத அவர் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். பட் ப்ரோமோவில் இல்லை, லைவில் வேணால் ஒரு கால் வந்திருக்கலாமாக்கும், நம்ம பார்க்கல. ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து அவர் அந்த விஷயங்கள் கேட்கல. ஏன்னா நிச்சயமாக அவர் வந்து அதை கண்டிச்சிருந்துருக்கணும். அது அர்ச்சனாவுடைய அப்பா நாசுக்காக தள்ளி விட்டுட்டு போனால் கூட, ஏன்னா அதை கேட்டால் பெரிய பிரச்சனையாயிடும், எதுக்கு நம்ம மன உளைச்சலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் நாசுக்காக ஒதுங்கிக்கிட்டார். இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணை வந்து இவ்வளோ தரக்குறைவாக அவமானமாக பேசுனது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இவன் வீட்டில் எப்படின்னாச்சும் போட்டோம், வீட்டுக்கு அடங்காத போட்டோம், ஊரில் அடக்கிடுவாங்க, அது வேறு விஷயம். பட்டு கமல்ஹாசன் கூட இதை கேட்காத அந்த ஒரு விஷயத்தால தான் அவள் இன்னைக்கு ட்ரோல் ப்ராப்பர்ட்டியாக ஆயிருக்கிறார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தகப்பனாக அவர் வந்து சில விஷயங்களை வந்து நிறைய கேட்டிருந்திருக்கலாம். ப்ரோமோவில் வராததால் நம்ம அவரை குறையும் சொல்ல முடியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நிக்சனுடைய அப்பா வந்து நிக்சன் அளவுக்கு இல்லை அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப டீசெண்டாகவே இருந்தார். இவனை பார்த்தா எந்த நேரமும் குளிக்காத பண்ணாடை மாதிரியே சுற்றிட்டு இருக்கான். அவனும் அவனுடைய ஹேர் ஸ்டைலும் இந்த பொறுக்கிங்க எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கிறான். எல்லாம் ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு, எல்லார் வீட்லேருந்தும் பேரண்ட் வரப்போகிறாங்க, நல்லாவே தெரியும். அப்போ கூட அவனுக்கு வந்து ஒரு டீசெண்டாக இருக்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லாமல் எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு புள்ளிங்கோ மாதிரி சுற்றிட்டு நிற்கிறத பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவன் இவன்லாம் வந்து உங்கள் அப்பாவை ரவுடி ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். எங்கள் அப்பா பெரிய ரவுடி, எங்கள் அப்பா பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அவரை பார்க்கும்போது அந்த அளவுக்குலாம் அவர் எந்த விதத்துலையும் தெரியல. ரொம்ப டீசெண்டான, அதாவது அடங்காப்பிடாரியை வந்து வச்சுக்கிட்டு எவ்வளோ டென்ஷனோட ஒரு குடும்பம் நடத்தியிருப்பார் அப்படின்றத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா இவன் ஊரறிய உலகறிய இருக்கிற ஒரு பப்ளிக் ஃபோரமில் இப்படியெல்லாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் வந்து எந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருந்திருப்பான் அப்படின்னு நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அப்போ வந்து அவர் எவ்வளோ அனுபவிச்சிருப்பார் அப்படின்றதையும் இந்த இடத்துல நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இவன் என்ன தான் எங்கள் அப்பா ரவுடி எங்கள் அப்பா ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு நாய் குலைக்கும் போது அப்படியே பம்மிக்கிட்டு ஓடுவானே, அந்த மாதிரிலாம் அவர் இல்லை. டீசெண்டாக உண்மையாக பேசுகிறாரு, நல்லா வச்சு செய்திருக்கிறாரு அப்படின்றது மட்டும் தெரியுது. இன்றைக்கி எபிசோட் நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.